இன்றைக்கு அநேக பிள்ளைகளுக்கு பெற்றோரை கனம் பண்ண தெரியவில்லை, கீழ்ப்படிய தெரியவில்லை. தாறுமாறாய் பேசுகிறீர்கள். பெற்றோர் என்றால் துச்சமாய் நினைக்கிறீர்கள். ஒரு மரியாதை கிடையாது, ஒரு அன்பு கிடையாது, ஒரு மதிப்பு கிடையாது, ஒரு கனம் கிடையாது. வசனம் சொல்கிறது, தகப்பனையும் தாயையும் நீ கனம் பண்ணினால் உன் வாழ்நாள் நீடித்திருக்கும். ஆண்டவரே சொல்லிவிட்டார். இன்றைக்கு பிள்ளைகளே, உங்கள் பெற்றோரை அற்பமாய் நினைத்து துச்சமாய் நினைத்து பேசுகிறதையும் நடத்துகிறதையும் நிறுத்திவிட்டு பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், கனம் பண்ணுங்கள். பெற்றோரே, உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாதிருங்கள். பல பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தங்கள் வார்த்தைகளினால் கோபப்படுத்துகிறார்கள். உங்கள் வார்த்தை அந்த இளம் இருதயத்தை காயப்படுத்தி விடுகிறது. நீங்கள் ஐம்பது வயது இந்த உலகத்தில் வாழ்ந்தீர்கள், பிள்ளைகளுக்கு இருபது வயது தான் ஆகிறது. அந்த இருபது வயது பிள்ளைக்கு உங்களுக்கு இருக்கிற மனநிலைமை அதற்கு இருக்காது. ஆகவே ஏதோ உங்களுடைய அனுபவத்தின்படி அந்த பிள்ளையை திட்டினால் அவன் திகைப்பான், அவள் குழம்புவாள், அப்பா ஏன் இப்படி திட்டுகிறார், அம்மா ஏன் இப்படி திட்டுகிறார்கள் என்று. ஆகவே அந்த பிள்ளைகளுடைய இருதயம் தளர்ந்து போகிறது. வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளை கோபப்படுத்தாது இருங்கள் என்று சொல்லி. முடியுமானால் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் பிறகு கோபமெல்லாம் தணிந்த பிறகு அன்பாய் போய் பேசுங்கள். நான் இப்படி நினைத்தேன், நீ இப்படி பேசினாய், நீ செய்தது தவறு என்று சொல்லி பாருங்கள். அந்த பிள்ளைகள் சாரி டாடி, சாரி மம்மி என்று சொல்லுவார்கள். குடும்பம் ஒரு அழகான தோட்டம். உங்கள் கோபத்தினால் பட்டயத்தை எடுத்து வெட்டுவது போல கிளைகளையும் கொடிகளையும் வேரையும் வெட்டி விடாதிருங்கள். ஆண்டவர் அழகாக பூத்து காய் காய்த்து கனி கொடுக்கிற ஒரு குடும்பமாய் குடும்பத்தை மாற்ற விரும்புகிறார். மனம் திரும்புங்கள், ஒப்புரவாகுங்கள், ஒன்றாகுங்கள், சந்தோஷமாய் வாழுங்கள்.